பின்னி பிணைந்து ஓங்கி உலகளந்து நெடிதாக நின்று கொண்டிருக்கும் இந்த வேம்பு அரசு திரு மரத்திற்கு இன்று திருக்கல்யாண உற்சவம் பக்த மகாஜனங்களும் கோயில் நிர்வாகத்தினரும் சேர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று காலை எட்டு மணிக்கு கோமுதா கோமாதா பூஜையும் அதைத் தொடர்ந்து மகா கணபதி பூஜையும் மகா சங்கல்பமும் ம கலசஸ்தாபனம் மகா ஓமமும் மகா காளி ஓமமும் நடைபெற்று பல மங்கள பொருட்கள், பட்சணங்கள், பழங்கள், மூலிகை நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள் அனைத்தும் அந்த அம்பாளுக்கு அக்னிக்கு சமர்ப்பணம் செய்து மகா பூர்ணாகுதி முடிந்து மகா தீபாரணை முடிந்தது. இப்பொழுது மாங்கல்ய பூஜை முடிந்து இப்பொழுது நமது திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள வேம்பு அரசு மரத்திற்கும் அதைத் தொடர்ந்து அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகம் நாயகியுமான அந்த பார்வதி பரமேஸ்வர பார்வதி பரமேஸ்வரன் நமது திருக்கோயிலில் அனந்த நாயகி சமேத அனந்தபுரீஸ்வரர் இங்கு எழுந்தருளியுள்ள அந்த சிவபெருமானுக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். அதாவது மாங்கல்ய சாத்துப்படி நடைபெறவுள்ளது. பக்த மகாஜனங்கள் அனைவரும் இங்கு எழு கூடியிருக்கின்றனர். எல்லோரும் தங்கள் மனதை ஒருமனப்படுத்தி உங்கள் கோரிக்கைகள் எல்லாம் அந்த இறைவன் இறைவி திருவடியில் சமர்ப்பித்து, எம்பெருமானே எம்பிராட்டியே எனக்கு இந்த வரத்தை தந்துருள வேண்டும், இதோ உன் உங்கள் திருக்கல்யாண உற்சவத்தை காண இதோ நாங்கள் அனைவரும் வந்திருக்கிறோம், எங்களுக்கு இந்த வரத்தை தந்தருள வேண்டும், எங்கள் குழந்தைக்கு நல்லபடியாக திருமணமும் நடைபெற வேண்டும், நல்ல புத்திர பாக்கியம் வேண்டும், நல்ல அந்த குழந்தைகள் நல்ல படிப்பறிவு வேண்டும், கணவருக்கு நல்ல தொழில் அமைய வேண்டும், நல்ல வருமானம் வர வர வேண்டும் என்று உங்கள் எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அந்த இறைவன் இறைவன் இறைவியின் திருவடியில் சமர்ப்பித்து எந்த எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி இப்பொழுது இந்த திருக்கல்யாண வைபத்தை அந்த திருக்கல்யாண அனந்த நாயகி சமேத திரு அனந்தபுரீஸ்வரர் திருக்கல்யாண உற்சவத்தை ரசித்து அந்த இறைவனின் திருவடியை பற்றி அந்த இறைவனையை எம்பெருமானையும் வணங்குவோம். வாத்தியம்.
எல்லாரும் உட்காருங்க, எழுந்திருக்காதீங்க. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. நீலமணிமிடற்று ஒருவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஸ்ரீ வீரமாகாளி லக்ஷ்மி தேவி போற்றி போற்றி.